வணக்கம் மக்களே, நான் ரீசெண்டாக ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக் டார்கெட்டுமே இப்போ ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆயிருக்கு. நீங்களும் நான் இந்த ஸ்டாக்கை பற்றி பேசினப்ப பை பண்ணியிருந்தீங்களா? comment பண்ணுங்கள். இங்கே நான் எதுவுமே உங்ககிட்ட ஃபேக்காக சும்மா கதெல்லாம் விடலை, எதையுமே எடிட் பண்ணியெல்லாம் காமிக்கலை. எல்லாமே இங்கே நான் வீடியோ ப்ரூஃபோடு உங்களுக்கு காமிப்பேன். எல்லா வீடியோவுமே யூடியூப்லேயுமே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களுமே செக் பண்ணுற மாதிரினா இந்த வீடியோ பார்த்துட்டு செக் பண்ணலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அந்த வீடியோலேருந்துமே பார்க்க கிடைக்கும். நான் இங்கே வெறும் ரொம்ப ஷார்ட்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எப்போ பை பண்ண சொல்லியிருந்தேன் அண்ட் டார்கெட் ப்ரைஸ் அச்சீவ் ஆச்சா இல்லையா அதை மட்டும்தான் ரொம்ப சீக்கிரமாக சொல்லுவேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவுமே உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். First stock Hindustan Petroleum Corporation Limited தான். இது ஒரு கவர்மெண்ட் செக்டர்து கம்பெனி. இந்த ஸ்டாக் பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணப்போ இங்கே நான் வச்சிருக்கிற நீங்கள் டைட்டில் பார்த்தாலே தெரியும், தம்ப்நெயில்து பெஸ்ட்டு கவர்மெண்ட் ஸ்டாக் அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் டைட்டில் வச்சுருக்கேன். இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டேட்டு டுவெண்ட்டி ஃபோர்த் நவம்பருக்கு தான் நான் இந்த வீடியோவுமே அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் உங்ககிட்ட சொன்னது போலயே இந்த ஸ்டாக் டார்கெட் அச்சீவ் ஆன டேட்டு டுவெண்ட்டி எயிட் டிசம்பருக்கு தான் இங்கே டார்கெட் வந்து அச்சீவ் ஆயிருக்கு. இங்கே வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தெரியும், நான் எல்லாத்தையுமே இங்கே நான் ஃபுல்லாகவே ரொம்ப டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த பழைய வீடியோவில் பார்க்குற இங்கே ஸ்டாக் கரண்ட் ப்ரைஸ் பாருங்கள். அப்போ இருந்தப்போ முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்கள், இப்போ ஜஸ்ட்டு வந்து நியர் அபவுட் நானூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது ஆல்ரெடி நம்ம டார்கெட்டை ஹிட் பண்ணிவிட்டு இப்போ கீழே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே சேட் பேட்டர்னுமே நீங்கள் ஃபுல்லாக கிளியராக பார்த்தா தெரியும். நான் ஸ்டாக் ப்ரைஸுமே எங்கே இருக்கும், என்ன ஆகும் எல்லாத்தையுமே ஏ டு ஜெட் இங்கே கிளியராக நான் சொல்லியிருக்கேன். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஓரளவுக்கு மேலே தான் போயிருக்கு. அதனால் நம்ம இங்கே இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்துமே பை பண்ணாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அதையுமே பார்க்கலான்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணணும், மேலே டார்கெட் ப்ரைஸ் ரேஞ்சிலையுமே சேல் பண்ணுறதுக்கு நானூற்றி பத்து ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சையுமே சொல்லியிருந்தேன். எப்படி ஒரு நியர் அபவுட் நானூற்றி பத்து ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணணும், எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இங்கே இருக்கிற சேம் சேட் பேட்டர்னை நல்லா கிளியராக பாருங்கள். நான் எதுவுமே எடிட் பண்ணலை, இன்னமுமே அப்படியே தான் இருக்குது. இது இங்கேயுமே உங்களுக்கு அந்த சேட் பேட்டர்னை ஃபுல்லாக கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். நான் உங்ககிட்ட சொன்னப்போ இங்கே வீடியோ பண்ண டேட் வந்து இங்கே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் டுவெண்ட்டி ஃபோர்த் நவம்பருக்கு தான் நான் இந்த வீடியோ இங்கே பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். டுவெண்ட்டி ஃபோர்த் நவம்பர்லேருந்து நம்ம பார்த்தோன்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் ப்ராஃபிட்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இங்கே கீழேருந்து பை பண்ணியிருந்தோம்னா எப்படி ஒரு நியர் அபவுட் நம்ம டார்கெட் வந்து இங்கே மேலே வந்து அச்சீவ் ஆயிருக்கு. நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே நல்ல ஒரு பெஸ்ட்டான தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்த்துருக்கலாம். இந்த ஸ்டாக் இங்கே டார்கெட் ப்ரைஸுமே அச்சீவ் ஆனது ரொம்ப கம்மியான டைம் தான் எடுத்திருக்கு. வெறும் ஜஸ்ட்டு தேர்ட்டி ஃபோர் டேஸ்லேயே இங்கே டார்கெட் ப்ரைஸ் வந்து அச்சீவ் ஆயிருக்கு. ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா வெறும் ஜஸ்ட்டு ஒன் மந்த்லேயே இங்கே தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே வெறும் ஜஸ்ட் ஒன் மந்த்துக்குள்ளேயே நல்ல பெஸ்ட்டான அதுவும் சூப்பரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது இங்கே டார்கெட் அச்சீவ் ஆன stock U T I asset management company limited தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் யூடிஐ ஏஎம்சின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்கில் நான் மூணு டார்கெட் ப்ரைஸ் வந்து தந்திருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு டார்கெட் ப்ரைஸ் வந்து இப்போ ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆயிருக்கு. செகண்ட் டார்கெட் ப்ரைஸ் என்ன இருக்கும் அதையுமே சொல்கிறேன். இந்த வீடியோவை நான் பண்ணப்போ இங்கே நான் வச்சுருந்த வீடியோ டைட்டில் இங்கே நீங்கள் கிளியராக பார்த்தாலே தெரியும். Three small cap stock best buying level bonus stock for hundred percent ப்ராஃபிட்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வீடியோ இது டைட்டிலே வச்சுருந்தேன். இந்த வீடியோவுமே நான் அப்லோடு பண்ண டேட்டு இங்கே ஃபிஃப்டீன்த் செப்டம்பருக்கு தான் இங்கே நான் வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ இது இங்கே டார்கெட்டுமே அச்சீவ் ஆன டேட்டு இங்கே டுவெண்ட்டீத் டிசம்பருக்குமே ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆகிடுச்சு. இந்த வீடியோவுமே நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தெரியும். நான் இங்கே மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தேன். மூணாவது ஸ்டாக்காக தான் இந்த யூடிஐ ஏஎம்சி ஸ்டாக்கை பற்றி நான் சொன்னேன். இந்த ஸ்டாக் நீங்கள் கிளியராக பார்த்தா தெரியும். நான் அப்போ வீடியோ பண்ணப்போ இங்கே கரண்ட் ப்ரைஸ் வந்து டபுள் செவன் நைனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்கள், இந்த ஸ்டாக் ப்ரைஸ் எட்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்குமே நம்ம டார்கெட் ப்ரைஸை ஹிட் பண்ணிவிட்டு இப்போ கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்பயுமே ஒரு வேளை நீங்கள் பை பண்ணுற மாதிரினா நெக்ஸ்ட் டார்கெட் என்ன இருக்கும் அதையுமே நான் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் இங்கே ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், இந்த கம்பெனியில் சுத்தமாக இங்கே கடனே இல்லை. அதையுமே நான் ரொம்ப கிளியராகவே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப ரொம்ப பெரிய நல்ல ஒரு பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். இங்கே சேட் பேட்டர்னையுமே நீங்கள் பார்க்கலாம். நான் இங்கே ஃபுல்லாகவே சேட் பேட்டர்னில் ஃபுல் டெக்னிக்கல் அனாலிசிஸ் எல்லாத்தையுமே நான் இங்கே சொல்லியிருக்கேன். இங்கே சேட் பேட்டர்னில் ஃபஸ்ட்டு டார்கெட் ப்ரைஸ் வந்து இப்போ அச்சீவ் ஆயிருக்கு. செகண்ட் டார்கெட் ப்ரைஸ் என்ன இருக்கும் அதையுமே சொல்கிறேன். இங்கே இருக்கிற நல்ல சேட் பேட்டர்னை ரொம்ப கிளியராக பாருங்கள். நான் எதுவுமே எடிட் பண்ணலை. இங்கே ட்ரேடிங் வியூவில் போனாலும் அப்படியே இங்கே ரொம்ப கிளியராகவே பார்க்க முடியும். இங்கேயுமே அப்படியே தான் இருக்குது. இங்கே சேட் பேட்டர்னில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கு. இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டேட்டு இங்கே ஃபிஃப்டீன்த் செப்டம்பருக்கு தான் நான் இந்த வீடியோவுமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். இங்கே அப்லோட் பண்ணதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் டேலேருந்து நம்ம இந்த ஸ்டாக்கை பை பண்ணியிருந்தாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே நம்ம டார்கெட் வந்து ஹிட் ஆனது ஒரு நியர் அபவுட் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளது ஸ்டாக் ப்ரைஸு டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆயிருக்கு. எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே ஃபோர்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்த்துட்டோம். வெறும் ஜஸ்ட் இங்கே நைன்ட்டி த்ரீ டேஸில், அதாவது வெறும் மூணே மூணு மாதத்தில் ரொம்ப கம்மியான டைம் பீரியட்லேயே நியர் அபவுட் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே நம்ம பார்த்துருக்கோம். இதுவுமே இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இதுக்கு அடுத்தது நம்மளோட செகண்ட் டார்கெட் ப்ரைஸ் வந்து என்ன இருக்கும் அதையுமே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே இருக்கிற செகண்ட் டார்கெட் ப்ரைஸ் வந்து ஒன் ஜீரோ டபுள் டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம செகண்ட் டார்கெட் ப்ரைஸ் வந்து இங்கே பார்க்க முடியும். ஒருவேளை நீங்கள் இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதை இங்கே பார்க்கலாம். இந்த ஸ்டாக்லேயுமே இப்போ இருக்கிற இங்கே கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணனாலும் எப்படி ஒரு நம்ம டார்கெட் ப்ரைஸில் சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு செவன்டீன் பர்சன்ட்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வரப்போகிற அப்கமிங் டேஸில் ரொம்ப அதிகமாகவே இங்கே பார்க்க முடியுது. இந்த மாதிரி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேயுமே பார்க்க முடியாது. எஃப்டியாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், இல்லை மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இதில் எல்லாமே சுத்தமாக பார்க்கவே முடியாது. வெறும் ஜஸ்ட்டு ஈக்விட்டி மார்க்கெட் ஸ்டாக்கில் மட்டும்தான் இந்த ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸு பார்க்க முடியும். இதே மாதிரி பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்களுமே லேர்ன் பண்ணி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல அதிகமான ரிட்டர்ன்ஸ் பார்க்கணுன்னா இங்கே என்னோடய WhatsApp நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஷேரை பை பண்ணியிருந்தீங்களா comment பண்ணுங்கள். ஒருவேளை இப்போ நீங்கள் நியூ என்ட்ரி பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே அனாலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் வீடியோ கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.